நமஸ்காரம். நாளும் கோளும் விஸ்வாவசு வருடம் சித்திரை இருபத்தி ஏழு, ஆங்கில தேதி பத்து அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை. சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ஏழு ஏஎம், சூரிய அஸ்தமனம் ஆறு முப்பத்தி மூணு பிஎம். இன்றைக்கு சித்திரை நட்சத்திரம், கன்னிராசி, திரையோதசி திதி வளர்ப்பிறை. இன்னைக்கு சனி பிரதோஷம். யோகம் சித்தி, கரணம் தைத்துளம். ஸோ இன்றைக்கான சுபகோரைகள் காலை ஏழு டு ஏழரை, பத்தரை டு பன்னெண்டு, பகல் பன்னிரெண்டு ஒன்று, ஐந்து ஆறு, இரவு ஆறு ஏழரை, ஒன்பது பத்து. ஸோ இன்றைக்கு தாராபலன் எந்தெந்த நட்சத்திரத்துக்கு இருக்குது, எந்தெந்த நட்சத்திரத்துக்கு இல்லைன்னு பார்க்குறப்ப, தாராபலன் உள்ள நட்சத்திரம் பரணி, ரோகிணி, திருவாதிரை, புனர்பூசம், ஆயில்யம், பூரம், அஸ்தம், சுவாதி, விசாகம், கேட்டை, பூராடம், திருவோணம், சதயம், பூரட்டாதி, ரேவதி. தாராபலன் இல்லாத நட்சத்திரங்கள் அஸ்வினி, கிருத்திகை, மிருகசிரிசம், பூசம், மகம், உத்திரம், சித்திரை, அனுசம், மூலம், உத்திராடம், அவிட்டம், உத்திரட்டாதி. கேபி அஸ்ட்ராலஜி படி இன்றைய நாளை ஆளக்கூடிய கிரகங்கள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி சந்திரனில் பயணிக்கக்கூடிய கிரகங்கள் தான் ஆளும். இன்றைக்கி சந்திரன் வந்து சித்திரை நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரு. அப்போ இன்றைக்கு வந்து புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த மூணு கிரகங்களுடைய ஆதிக்கம் இருக்கும். ராசி அதிபதியாக புதன், நட்சத்திர அதிபதியாக செவ்வாய், உபநட்சத்திர அதிபதியாக ஒவ்வொரு கிரகங்களாக வரும். ஸோ அதை வரிசையாக வரிசை கிரகமாக பார்த்தோம்னா, காலை ஐந்து நாற்பத்தாறு ஏஎம் வரை புதன், செவ்வாய், ராகு, ஒன்பது இருபத்தி மூணு ஏஎம் வரை புதன், செவ்வாய், குரு, மதியம் ஒன்று நாற்பது வரை புதன், செவ்வாய், சனி, மாலை ஐந்து முப்பத்தொன்று பிஎம் வரை சுக்கிரன், செவ்வாய், கேது, இரவு ஏழு மணி வரை சுக்கிரன், செவ்வாய், கேது, இரவு பதினொன்று முப்பத்தி ஆறு வரை சுக்கிரன், செவ்வாய், சுக்கிரன், நடுநிசி பன்னிரெண்டு ஐம்பத்தி எட்டு வரை சுக்கிரன், செவ்வாய், சூரியன், அப்புறம் நாளை அதிகாலை மூணு பதிமூணு வரை சுக்கிரன், செவ்வாய், சந்திரன். ஸோ இந்தந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய நேரங்களில் இந்த கிரகங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் என்ன மாதிரியான தொடர்புகள் இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக நடக்கும். ஸோ இன்றைய நாள் அனைவருக்கும் மிக நல்ல நாளாக அமைய எல்லாம் வல்ல ஈசன் அருள் புரிவார். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.